இன்றைக்கி ஒரு ஹெல்த்தான ஜூஸ் பற்றி பார்க்கலாம். அதுக்கு வந்து மோர். இது வந்து பனிகாலன்றது நினைக்காதீங்க. இம்யூனிட்டி பவர் வந்து எந்த காலத்துலேயும் சேர்த்திக்கலாம். அதில் கொஞ்சோண்டு சுடுதண்ணி சேர்த்திக்கிட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பச்சையாக அது குடிக்க முடியாது. தயிர் வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு 4 கொத்து, கொஞ்சோண்டு இஞ்சி, இதை வச்சு நைஸாக அரைச்சி மிக்சியில் அரைச்சி வடிகட்டி உப்பு போட்டு அது கொஞ்சம் சுடுதண்ணி கலந்துக்கிட்டோம்னா குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நான் ஜூஸாக எடுத்ததுக்கப்புறம் காட்டுறேன். அது மாதிரி செஞ்சு குடிங்க. அது முடி வளர்கிறதுக்கு, சி வைட்டமினுக்கு, எல்லா இதுக்குமே நல்லாயிருக்கும். வயிற்று பிரச்சனைக்கும் ரொம்ப நல்லது. வரேன் வரேன். இந்த அளவுக்கு நெல்லிக்காய், மோர், கருவேப்பிலை, இஞ்சி, உப்பு வந்து தேவைக்கேற்ப. இந்த மாதிரி வடிகட்டியில் வடிகட்டிட்டு, இந்த மாதிரி வலை பெருசாக கொஞ்சம் கண் பெருசாக இருக்கிற வடிகட்டியில் வடிகட்டிட்டு, இதுதான் வடிகட்டின பிறகு ஜூஸு. இது வந்து வீட்டில் இருக்க எல்லாருமே, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். பார்த்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வணக்கம். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.